கொலை செய்யாதே. கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர். தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். கொலைக்குத் தண்டனை உண்டு, அனைவரும் அறிந்தது. கோபத்திற்கே தண்டனை உண்டு, ஆண்டவர் அருளியது. கோபமே அவரவருக்குத் தண்டனைதான். அன்பர் இயேசுவின் அறிவார்ந்த ஆலோசனை. செயலில் சேதம் தவிர்க்க சிந்தையில் சொல்லில் சினம் தவிர்ப்பீர். ஆறாத உணர்வல்ல சினம், ஆறுவதுதான் சினம். உறவின் உரசல்களும் உடைசல்களும் உள்ளத்தை உறுத்துகிறதா? உடனே சீர்படுத்துவீர். காணிக்கையை விட கரிசனை முக்கியம், கடவுளே சொன்னது. எதிரியோடு சச்சரவா? சண்டை தவிர்த்து வழியிலேயே சமரசம் பேசு. நமக்கு சமத்துவம் முக்கியம், சமாதானமும் முக்கியம். நமக்கு நீதி அவசியம், நிம்மதியும் அவசியம். வாழ்க்கை பயணத்தின் இறுதியில் நீதியரசர் முன் நிச்சயமாய் நிற்போம். நீதி தீர்ப்பில் அயலார் அன்பே அளவுகோல். நம் கருணையைக் கண்டே கடைசி தீர்ப்பு.